சோ வணக்கம் மக்களே. என்ன மக்களே, பார்வர்களுக்கு புதுசா ஒரு கூட்டணி கிடைச்சிருக்கு போலயே. வியானாவை பிடிச்சி உள்ள போட்டிருக்காங்க ப்ரோ. நான் கூட நினைச்சேன் இந்த டாஸ்க்ல ஒரே டீமா இருக்கனால தான் வியானா வந்து பாரு கூட சுத்திட்டு இருக்காங்கன்னு பார்த்தா பாருக்கும் வியானாக்கும் நல்லாவே செட் ஆயிட்டு நல்லா ஊர்கிழவி மாதிரி அடுத்தவங்களை குறை பேசிட்டு சுத்திட்டு இருக்காங்க. அந்த வகையில நேத்துக்கான எபிசோட் எல்லாமே நீங்களே பார்த்திருப்பீங்க. அதுல ஃபுல் அண்ட் ஃபுல் விக்ரம டார்கெட் பண்ணி விக்ரம் அப்படி பண்ணிட்டாரு, விக்ரம் இப்படி பண்ணிட்டாரு, விக்ரம் வந்து என்ன நம்ப வச்சு கழுத்து அறுத்துட்டாரு, விக்ரம் வந்து பாசத்தை கொடுத்து முதுகுல குத்திட்டாருன்னு சொல்லிட்டு வியானா அவர்கள் உட்கார்ந்து விக்ரம் மேல வன்மத்தை கக்கிட்டு இருந்திருப்பாங்க. நான் கூட நினைச்சேன் சரி அந்த டாஸ்க்ல வன்மத்தை கக்குறாங்க போல, அந்த டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறம் வியானாக்கு அந்த வன்மம் காலியாயிரும் பார்த்தா டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வன்மம் அதிகமாயிருக்கு ப்ரோ. நேத்து நைட்டு உட்கார்ந்து ரம்யா கிட்ட விக்ரம பத்தி புலம்பிட்டு இருக்காங்க. சரி புலம்புறதோட விட்டா பரவாயில்லன்னு பார்த்தா பொறாமையில பொங்கிட்டு இருக்காங்க ப்ரோ. என்ன மாதிரி பொறாமை தெரியுமா ப்ரோ? சத்தியமா சொல்றேன் ப்ரோ, வியானா கடுமையான பொறாமையில சுத்திட்டு இருக்காங்க. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத மொத்தமா சொல்றேன். ஏன்னா இப்போ ஒரு புதுசா ஒரு கூட்டணி அமைஞ்சிருக்கு. சாண்ட்ரா, விஜே பாரு, வியானா, ரம்யா இந்த நாலு பேர் இப்போ ஒரு புதுசா ஒரு கூட்டணி ஆயிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு வரப்போற நாட்கள்ல ஃபென்டாஸ்டிக் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாலு பேரும் களத்துல இறங்கி அட்டாக் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா இந்த நாலு பேர் எனக்கு தெரிஞ்சு விஜே பாரு மட்டும் தான் கொஞ்சம் தெளிவான ஆளு, மத்தபடி மூணுமே பேஷன் மாதிரி ஆகும்னு ஏதோ ஒரு இடத்துல போய் ஒதுங்கிப்பாங்க. இதுல பெரிய சிரிப்பு என்ன தெரியுமா, நேத்து நைட்டு இவங்க எல்லாம் இப்படி உள்ள உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது வெளியே நம்ம கனி அவர்களும் விக்ரம் அவர்களும் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. அப்போ கனி அவர்கள் ரம்யாக்கான ஆட்டத்தை ரொம்ப தெளிவா போட்டு உடைக்கிறாங்க ப்ரோ. ரம்யா இந்த வீட்டுக்குள்ள தலப்பதவி வச்சு என்னென்ன பண்ணா, தலப்பதவி வச்சு எப்படிலாம் நாடகம் போட்டா, எப்படிலாம் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு டிராமா போட்டான்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் போட்டு உடைச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கனி அவர்கள் சாண்ட்ராக்கு ஆப்போசிட்ல தரமான ஒரு பாயிண்ட் எடுத்து வச்சிருக்காங்க. ஏன்னா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி விஜே பார்க் அடிபட்டிருக்கோம்ல அந்த கண்ணுல, இந்த கேப்டன்சி டாஸ்க்ல, அந்த டைம்ல நம்ம சாண்ட்ரா அவர்கள் வந்து சாட்டர்டே சண்டே எபிசோட்ல ஒரு அந்தர் பல்ட்டி அடிச்சு, சார் அந்த டாஸ்க் இப்ப நல்லா நடுங்கி போயிட்டு சார், அந்த அந்த பாருக்கு அடிபடும் போது நல்லா பயந்துட்டேன் சார், என் குழந்தைகளை நினைச்சு பயங்கரமா ஃபீல் பண்ண சார்னு சொல்லிட்டு ஒரு டிராமா போட்டிருப்பாங்கல்ல, அந்த டிராமாவை அக்கா புடிச்சு வச்சுட்டு இன்னைக்கு பக்காவா ஒரு விஷயத்தை போட்டு உடைச்சாங்க. அந்த டைம்லயே அக்கா அட்டாக் பண்ண போயிருப்பாங்க. யாரு கனி அவர்கள் வந்து சாண்ட்ரா அட்டாக் பண்ண போயிருப்பாங்க. ஆனா சாண்ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரியுமே, பேச தெரியாது, வரட்டாமாமே ட்ரூன்னு ஓடிட்டாங்க. சோ நேத்து ஏகப்பட்ட விஷயங்களை வீட்டுக்குள்ள போட்டு உடைச்சிட்டு இருக்காங்க. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத மொத்தமா பாத்திரலாம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடியோ ஒரு பத்து பேருக்கு சஜஸ்ட் பண்ணோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நேத்து புதுசா ஒரு கூட்டணி சேர்ந்திருக்கு ப்ரோ. விஜே பாரு, வியானா, ரம்யா, சாண்ட்ரா. சாண்ட்ரா பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம பிரஜன் கிட்டையும் திவ்யா கிட்டையும் பெருசா கனெக்ட் ஆகுறது இல்ல. ஏன்னா நேத்து ஒரு சில பல சண்டைகள் வந்துட்டு ஓகேவா, அந்த சண்டைகளை பத்தி நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஏன்னா நம்ம சாண்ட்ரா அவர்களுக்கு திவ்யா, பிரஜன் இந்த ரெண்டு பேரை பார்த்து கடுமையான பொறாமை வந்துட்டு அந்த பொறாமையில நேத்து ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அதை நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். நேத்து நைட்டு இந்த நாலு பேரும் புதுசா கேங்கா ஃபார்ம் ஆயிருக்காங்க. வியானா, ரம்யா, விஜே பாரு, சாண்ட்ரா இந்த நாலு பேர் தான் புதுசா கேங்கா ஃபார்ம் ஆயிருக்காங்க. இந்த இடத்துல நம்ம வியானா காலையில எப்படி விக்ரம பத்தி வன்மத்தை கக்கிட்டு இருந்தாங்களோ அதே மாதிரி நைட்டு உட்கார்ந்து வன்மத்தை கக்கிட்டு இருக்காங்க. அவர் பாசத்தை காட்டிய முதுகுல குத்திட்டாரு, பாசத்தை கொடுத்து கொடுத்து டாஸ்க்ல என் முதுகுல குத்திட்டாரு. ஒரு டாஸ்க்னு வந்தா அவர் பண்ற தப்ப நான் எடுத்து சொல்லக்கூடாதா, சொன்னா இப்படிதான் அட்டாக் பண்ணுவாங்களா, அவர் ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்காரு, சி இவரெல்லாம் இப்படி இருப்பாரு நினைச்சு கூட பார்க்கலன்னு சொல்லிட்டு வியானா அவர்கள் விக்ரம் ஆப்போசிட்ல பேசிட்டு இருக்காங்க. அப்படி பேசிட்டே இருக்கும்போது ரம்யா கிட்ட ஒரு குத்து போடுறாங்கன்னு தெரியுமா? ரம்யா உனக்கான கேப்டன்சி சூப்பரா இருந்துச்சு, நீ செம்மையா பண்ணியிருந்த, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட் கொடுத்திருந்த, ஆனா உனக்கான கேப்டன்சில ஒரு தப்பு இருக்கு அப்படின்னாங்க. என்னடா ஒரு தப்பு, அந்த கேப்டன்சியே தப்பா தான் இருந்துச்சு, அது என்னடா ஒரு தப்புன்னு பார்த்தா உன்னோட கேப்டன்சி நல்லா இருந்துச்சு, ஆனா நீ அசிஸ்டண்டா ஒருத்தரை செலக்ட் பண்ணியிருந்தல, அதுதான் நல்லா இல்ல, அது தேவையில்ல. அவர் அசிஸ்டன்ட் அப்படிங்கிறது நீ ஏதோ ரொம்ப பெரிய பதவி கொடுத்த மாதிரி இருந்து நீ ஏன் சூப்பரா பண்ணிருக்கலாம், எதுக்கு அவருக்கு கொடுத்தேன்னு தெரியல, நீ அவருக்கு கொடுத்தனால அவர் மட்டும் தான் வெளியே தெரிஞ்சாரு, நீ தெரியவே இல்லை. அவர் உட்கார்ந்து ஸ்கோர் பண்ணிட்டு எல்லாரையும் வேலை வாங்கிட்டு இருந்தாரு, அது அது நல்லா இல்லை பாத்துக்கோ, நீ அடுத்த தடவை இதை மாத்திக்கோ, அவருக்கெல்லாம் கொடுக்காதன்னு சொல்லிட்டு ஓப்பனா வன்மத்தை கக்குது ப்ரோ அந்த பொண்ணு. ஓப்பனா வன்மத்தை கேக்குது. ஏமா நீ இதுக்கேமா அவன் கேப்டன்சி நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி சுத்தி வளைச்சு வந்த, டைரக்டா போய் அட்டாக் பண்ண வேண்டியதுதானே, எதுக்கு விக்ரமுக்கு அசிஸ்டன்ட் கேப்டன் கொடுத்த, நீ கொடுத்துருக்க கூடாது, அவனுக்குலாம் நீ எதுக்கு கொடுத்தேன்னு சொல்லி டைரக்டா சண்டை போடுறதை விட்டுட்டு உன்னோட கேப்டன்சி நல்லா இருந்துச்சு, நீ சூப்பரா கேப்டன் பதவியை கொண்டு போன, ஆனா என்ன விக்ரமுக்கு அந்த போஸ்டிங் கொடுத்தது மட்டும் தான் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு குத்தை போட்டுட்டு இருக்காங்க. இந்த குத்து அப்படியே போயிட்டு இருந்துச்சு. அங்க எப்பவும் போலதான் நாலு பேர் மாத்தி மாத்தி எதையோ சொல்லி சொல்லி சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. எனக்கு ஒரு அளவும் புரிய மாட்டேங்குது. எப்பவுமே அப்படிதான் ப்ரோ. நைட் ஆனா விஜய் பாரு, சாண்ட்ரா, வியானா இவங்க எல்லாம் பேசுறத பாத்தீங்கன்னா ஏதோ பேசுவாங்க, ஏதோ சிரிப்பாங்க, அவங்களுக்குள்ளே ஒரு காமெடி போய்கிட்டே இருக்கும். அது என்ன காமெடி, யாரை குறை சொல்றாங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால கண்டே பிடிக்க முடியாது. அந்த வகையில நேத்து கனி அவர்கள் வெளியே பக்கா ஒரு விஷயத்தை போட்டு உடைச்சிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ரம்யாக்கான ஆட்டம், ஓகேவா? ரம்யாக்கான ஆட்டத்தை பொறுத்த வரைக்கும் கனி ஓப்பனா சொல்லிட்டாங்க, எனக்கு அவ மேல சந்தேகமா இருக்கு, அவன் நல்லாதான் இருந்தா, திங்கக்கிழமெல்லாம் நல்லா தான் இருந்தா, செவ்வாய்க்கிழமை என்னன்னே தெரியல உடம்பு சரியில்லைன்னு சொல்றா, செவ்வாய்க்கிழமை உடம்பு சரியில்லைன்னு சொல்றா, காலங்காத்துல பார்த்தா மயக்கம் போட்டு விழுறா, ஏதேதோ பண்ணிட்டு இருக்கா, அது எப்படி உடம்பு உடனே அது எப்படி உடம்பு உடனே சரியில்லாம போகும்? சரி அது கூட பரவாயில்ல, உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு விட்டா ஒரு பத்து நிமிஷத்துல உடம்பு சரியாயிட்டுன்னு வந்து கத்திட்டு இருக்கா, அது எப்படி உடனே உடம்பு சரியாகும்? அப்ப அந்த பொண்ணு ஏதோ அதை யூஸ் பண்றான்னு நினைக்கேன்னு சொல்லிட்டு நம்ம கனி அவர்கள் சந்தேகப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. பட் கனியை பொறுத்த வரைக்கும் இப்படித்தான் அப்படித்தான் சொல்லிட்டு அடிச்சுலாம் பேசல, எனக்கு சந்தேகமா இருக்கு, ஏன்னா உடம்பு சரியில்லைன்னு சொல்றா, பத்து நிமிஷம் படுக்கா, உடனே எந்திரிச்சு வந்து அவன் உடம்பு சரியாயிட்டுன்னு சொல்லி கத்து கத்துன்னு கத்துறா, பாட்டு சுத்திட்டு இருக்கா. அப்புறம் அவளுக்கு ஆப்போசிட்ல யாராவது ஏதோ பேச ஆரம்பிச்சிட்டா உடனே உடம்பு சரியில்லைன்னு போய் படுத்துறா, இதுதான் எப்படின்னு தெரியலன்னு சொல்லிட்டு கனி கேட்டுட்டு இருக்காங்க. இதே தான் எங்களுக்கும் டவுட்டா இருக்கு, எங்களுக்கும் அதே டவுட் தான். நல்லா சுத்திட்டு இருக்காங்க, சடனா மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க, சடனா உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு உள்ள போய் படுக்கிறாங்க. ஒரு பத்து நிமிஷம் இல்ல ஒரு அரை மணி நேரம் நல்லா ரெஸ்ட் எடுக்கிறாங்க. அதை ஒரு சாக்கை வச்சு ரெஸ்ட் எடுத்துட்டு உடனே எந்திரிச்சு வந்து நல்லா பேசுறாங்க, கலகலன்னு சிரிக்கிறாங்க, அங்க எங்கேயுமா நடக்கிறாங்க, எல்லாருக்கிட்டையும் சண்டை போடுறாங்க, கத்துறாங்க, உருள்றாங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெஸ்ட் தேவைப்படுது, உடனே உடம்பு சரியில்லை எனக்கு ஒரு மாதிரி கிறுகிறுன்னு வருதுன்னு சொல்லிட்டு போய் படுத்துறாங்க. இதே வேலையா வச்சிருக்காங்க, இதே வேலையை வச்சிருக்காங்க. எனக்கு என்னமோ அவங்களுக்கு ரெஸ்ட் தேவைப்படுது ப்ரோ. அதாவது நல்லா தூங்கணும், ஓகேவா, சும்மா சும்மா தூங்கணும், அதுக்கு ஒரு சாக்கா இந்த உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லை எனக்கு ஒரு மாதிரி இருக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அதை ஒரு ஒரு செவரா வச்சு யூஸ் பண்றாங்களான்னு எனக்கு தோணுது. ஏன்னா எனக்கு அப்படிதான் ஃபீல் ஆகுது. இந்த வாரம் ஃபுல்லா அப்படிதான் பண்ணிட்டு இருந்தாங்க. சும்மா சும்மா உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு போய் படுக்கிறது, சும்மா சும்மா உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்னு சொல்லி கத்தி கத்தி எல்லாரையுமே உட்கார வைக்கிறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப கனி ஓப்பனா உடச்சே பேசிட்டாங்க, எனக்கு சந்தேகமா இருக்குப்பா, எனக்கு என்னமோ அவ ஏதோ டிராமா போடுறான்னு நினைக்கிறேன், பட் நமக்கு தெரியாது, ஒருவேளை உடம்பு சரியில்லாம கூட இருக்கலாம், ஆனா எனக்கு என்னமோ அது மேல சந்தேகமா இருக்குன்னு சொல்லிட்டு கனி அவர்கள் ஓப்பனா சொல்லிட்டாங்க. அடுத்ததுதான் சாண்ட்ராக்கு பக்காவான ஒரு செக் வைக்கிறாங்க. என்ன செக்குனா, Sandra பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், விஜே பாருக்கு கண்ணில் அடி படிச்சல இந்த கேப்டன்சி டாஸ்க் ஒன்று. அந்த டைம்ல நம்ம சாண்ட்ரா அவர்களும் உள்ளதான் இருந்திருப்பாங்க, கனி அவர்களும் அங்க நடுவராக இருந்திருப்பாங்க. பட் சாண்ட்ரா அவர்கள் அந்த இடத்துல எதுவுமே பேசாம அந்த டாஸ்க்கை என்ஜாய் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்த டைம்ல சாண்ட்ராக்கு விஜே பார்வை பிடிக்காது, விஜே பாருக்கு ஆப்போசிட்ல தான் செயல்பட்டு இருந்தாங்க. பட் அந்த டைம்ல அமைதியா இருந்துட்டு சாட்டர்டே சண்டே எபிசோட்ல அப்படியே அந்தர் பல்ட்டி அடிச்சு விஜே பாரு பாவம் எனக்கு ரொம்ப பயமா இருந்துச்சு, எனக்குலாம் என் குழந்தைகளை நினைச்சு கை கால் நடிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு டிராமா போட்டு கனிக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுத்துருப்பாங்க. கனி அந்த டைம்ல இருந்தே கொஞ்சம் கோவத்துல தான் சுத்திட்டு இருந்தாங்க, ஓகேவா? அப்ப நேத்து பக்கா ஒரு பாயிண்ட் எடுத்து வைக்கிறாங்க. அன்னைக்கு ஒருத்தருக்கு அடிபட்டப்ப ஐயோ வீட்டுக்குள்ள சண்டை போடுறாங்களே எனக்கு பயமா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அழுது உருண்ட ஒரு டிராமா போட்டாங்க. இன்னைக்கு வீட்டுக்குள்ள ரெண்டு பெண்கள் அடிபட்டு கீழே கிடக்கும்போது எதையுமே பேசல, எதையுமே பேசாம அந்த டாஸ்க்கை கன்டினியூ பண்ணணும், திருப்பி சங்கிலி எடுக்கணும், திருப்பி எல்லாரையும் அடிக்கணும்னு சொல்லி சுத்திட்டு இருக்காங்க. அப்ப இவங்களாம் என்ன பொம்பளை? அப்ப அன்னைக்கு மட்டும் பெருசா பேசினாங்க, அன்னைக்கு மட்டும் வீட்டுக்குள்ள சண்டை போட்டது எனக்கு பார்த்து பயமா இருந்துச்சு, விஜே பாருக்கு அடிப்பட்டதை பார்த்து நான் மயங்கிட்டேன், எனக்கு கை கால் ஆடிச்சுன்னு சொல்லிட்டு அவ்வளவு டிராமா போட்டாங்க. அப்ப இன்னைக்கு அடிப்பட்டது மட்டும் அவங்களுக்கு எதுவும் ஆகலையா? இன்னைக்கு அடிச்சதே அவங்க டீம் தானே, அவங்க டீம் தான் அடிச்சாங்க, அது மட்டும் இல்லாம அவங்களும் பல பேர் அடிச்சாங்கன்னு சொல்லிட்டு அக்கா ரொம்ப தெளிவா பாயிண்ட் எடுத்து வைக்கிறாங்க. ஏன்னா சாண்ட்ரா பொறுத்தவரைக்கும் நேற்று அந்த டாஸ்க்ல பல பேர் அடிச்சாங்க ப்ரோ. பிரச்சனை ஒரு தடவை சட்டை இழுத்து போட்டு அடிச்சாங்க, நம்ம அமித்தை ரெண்டு தடவை சட்டை இழுத்து போட்டு அடிச்சாங்க. அப்புறம் நம்ம அரோராவும் காமும் வெளியே வந்து ஒரு மாதிரி லாக் ஆகி நின்றுட்டு இருப்பாங்க. ஏன்னா நம்ம காமு வந்து ஜொல்லத்துக்கு வெளியே வீசுவார்ல, அந்த டைம்ல அரோரா தான் லாக் பண்ணி நிற்பாங்க. அப்போ உள்ள இருந்து ஏழே இசுக்குன்னு சொல்லிட்டு சாண்ட்ரா ஓடி வந்து டொம் அப்படின்னு சொல்லி தள்ளி விட்டு ரெண்டு பேரும் பிரிச்சு விட்டுருப்பாங்க. இந்த மாதிரி அந்த டாஸ்க்ல பல இடங்கள்ல பிசிக்கலி வயலன்ஸ் பண்ணியிருக்காங்க. பல இடங்கள்ல அமித்தெல்லாம் ரெண்டு தடவை சட்டை கிட்டெல்லாம் பிடிச்சி இழுத்து கிழிச்சு அடிச்சாங்க, சரியா? இவ்வளத்தையும் பண்ணிட்டு அந்த டாஸ்கோட எண்டில் ஒரு டிராமா போட்டிருப்பாங்க பாத்தீங்களா? நம்ம விஜய் பார்வை கெட்டி பிடிச்சி எனக்கு பயமா இருக்கு, இப்படி பண்ணாதியா, என்னால முடியல, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, இப்படி பண்ண அப்படின்னு சொல்லி ஒரு டிராமா போட்டிருப்பாங்க. அந்த டிராமாவை அக்கா எடுத்து போட்டு உடைக்கிறாங்க. ஏமா அன்னைக்கு அவ்வளோ இதை பண்ணீங்க, அவ்வளோ பேசுனீங்க, வீட்டுக்கு சண்டை போடக்கூடாது, சண்டை போட்டா பயமா இருக்குன்னு சொன்னீங்க, இன்னைக்கு என்னமோ நீங்களே சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. ஆ சண்டை போட்டு முடிச்சுட்டு கடைசியில் அழுத மாதிரி ஒரு டிராமாவும் போடுறீங்க, யாருமா நீ அப்படின்னு சொல்லிட்டு பக்காவா போட்டு உடைக்கிறாங்க. இவங்களுக்கான அனலைஸ்லாம் நல்லா தான் இருக்கு. அந்த விஷயத்தை கொஞ்சம் சாட்டர்டே சண்டேல டேரெக்டாக எடுத்து போட்டு அடிச்சின்னா நல்லா இருக்கும். ஏன்னா சாட்டர்டே சண்டேல வர்ற ஆள் வந்து அந்த கண்டென்ட்டை கண்டிப்பாக தொட மாட்டாப்புல. ஏன்னா அவங்களுக்கு இவங்களுக்கு சப்போர்ட் கொடுத்து மேலே கொண்டு போகணும். நீங்களா எந்திரிச்சு எங்களுக்கு இப்படி சந்தேகமாக இருக்குது சார், எங்களுக்கு ஒரு உண்மை தெரியணும் சார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா எனக்கு என்னமோ சாண்ட்ரா மாதிரி ஆட்கள் மாட்டுவாங்க. ஸோ நீங்கள் சொல்லுங்க ப்ரோ, நம்ம நடிப்பு அரக்கி சாண்ட்ரா பற்றி உங்களுக்கான கருத்து என்ன, அண்ட் நடிப்பு கிறுக்கி ரம்யா பற்றி உங்களுக்கான கிறுக்கு என்ன, அப்புறம் தற்கூரி ஜோக்கர் நம்ம வியானா பற்றி உங்களுக்கான கருத்து என்ன, எல்லாத்தையும் மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வரப்போற வாரங்கள் இதெல்லாம் கூட்டணி சேர்ந்து என்னென்ன பண்ண போறாங்களோ இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்துல பார்க்கலாம்.